கோவையில் இளம்பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று பேரையும் தனிப்படை போலீசார் சுட்டு பிடித்தனர். கோவை விமான நிலையம் அருகே நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை மூன்று இளைஞர்கள் தாக்கி கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்ட பீளமேடு போலீசார் கண்காணிப்பு கேமரா பதிவுகளின் அடிப்படையில் தனிப்படை அமைத்து தேடுதல் வேட்டை மேற்கொண்டனர். இந்த நிலையில் இந்த சம்பவத்தில் தொடர்புடையதாக கருதப்படும் குணா என்கின்ற தவசி, சதீஷ், கார்த்திக், காளீஸ்வரன் ஆகிய மூன்று பேரையும் போலீசார் சுட்டுப்பிடித்தனர். துடியலூர் அருகே போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றபோது மூன்று பேரையும் காலில் சுட்டு பிடித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்களை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக போலீசார் அனுமதித்துள்ளனர். இந்நிலையில் கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு தலைவர்கள் பலர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து அதிமுக சார்பில் கோவை செஞ்சிலுவை சங்கம் அருகில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது.